ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, இன்று உன் நிலை மிகவும் தர்ம சங்கடமான சூழ்நிலை. உன்னுடைய அந்த சூழ்நிலையானது மாறுமா மாறாதா, எப்படி வாழப்போகிறோம், நம் யாரை நம்பி இந்த செயலில் இறங்கினோமோ, நாம் யாரை நினைத்தோமோ அவர்கள் நமக்கு பின்னால் துரோகம் செய்கிறார்களே, நம்முடன் கூடவே இருந்து நமக்கு துரோகம் செய்கிறார்களே, நாம் யாரை நம்பி வந்தோமோ அவர்களே நமக்கு தீங்கு விளைவிக்கும் இடத்தில் இருக்கிறார்களே என்று நீ புலம்பிக் கொண்டு தவித்து கொண்டு ஆதரவற்ற நிலையாக என்ன செய்வது என்று புரியாமல் தவிக்கிறாய். இந்த நிலை மாறுமா, இந்த நிலை மாறாதா, நம் வாழ்க்கை என்னாகும், நம் குழந்தைகள் வாழ்க்கை என்னாகும், நாம் எதிர்காலம் என்னாகும், நாம் அவமானப்பட்டு விடுவோமா, அசிங்கப்பட்டு விடுவோமா, இப்படி உன் வாழ்க்கை என்ன நிலை என்று கூட தெரியாமல் மிக கேள்விக்குறியோடு நீ மன உளைச்சலோடு பிதற்றிக் கொண்டு இருக்கிறாய். இது நிரந்தரமா நிரந்தரமில்லையா என்கிறாய். இந்த வாராகியை நீ மனதில் நினைத்து பூஜிப்பவள். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் அது உனக்கு நிரந்தரம் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது உனக்கு வந்திருக்கும் துன்பமானது மிக பெரிய விஷயம்தான். இதிலிருந்து மீள்வதும் சிரமம்தான். இப்பொழுது வந்திருக்கும் இந்த விஷயம் சிறிய விஷயம் கூட இல்லை. இதிலிருந்து மீள வேண்டும் என்றால் மிக பெரிய நாட்களாகும், அதிக நாட்கள் எடுத்துக்கொள்ளும். அப்படி இருக்கும் பொழுது எப்படி நாம் இதிலிருந்து மீளப் போகிறோம், என்ன செய்ய போகிறோம், நமக்கு யார் காப்பாற்றப் போகிறார்கள், யாரின் உதவியெல்லாம் கேட்டு பெறப்போகிறோம், என்ன நடக்கப் போகிறது என்று மிகவும் கவலைக்கிடம் கவலையோடு நீ உலா வருவது எனக்கு தெரிகிறது. உன் மற்றவர்களை பார்த்து உன்னுடைய சோகத்தை வெளிக்காட்டக்கூட முடியாமல் அவர்களிடம் புன்னகைப்பதா அழுவதா என்று கூட உனக்கு தெரியவில்லை. நீ அப்படி ஒரு மனநிலைமையில் நடந்து கொண்டும் ஓடிக்கொண்டும் யாரிடம் என்ன பேசுவது என்று கூட தெரியாமல் விழித்து கொண்டிருக்கிறாய். இந்த வாராகி சொல்லும் இந்த வார்த்தையை நீ நம்பு, நிச்சயமாக அதிலிருந்து உன்னை மீட்டெடுப்பேன். நீ யாரை நம்பினாயோ அவர்கள் உனக்கு துரோகம் செய்கிறார்கள். என்னவென்றால் உனக்கே தெரியாமல் பல லீலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீ இருப்பதை அவர்கள் வெறுக்கிறார்கள். உன்னை விரட்டிவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உனக்கு அவர்கள்தான் அனைத்துமே என்று நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அவர் உன்னை ஏளன் ஏளனமாக நினைக்கிறார். நீ வாழும் இந்த வாழ்க்கை மிகவும் கேவலமான வாழ்க்கையாக உன்னை ஆக்க வேண்டும் என்று துடிக்கிறார். அவர் போலித்தனமாக உன்னிடம் நடிக்கிறார். நடித்து நீ நல் அவன் நல்லவன் போல் காட்டிக்கொண்டு உள்ளுக்குள் கபடுக்காரனாக அலைகிறான். அந்த கபட்டுக்காரனை நம்பி நீ மோசம் போய்விட்டாய். அது உனக்கு நன்றாகவே தெரிகிறது. ஆனால் உன் குழந்தைகளின் எதிர்காலம் மிக நம்பிக்கையோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும். அந்த குழந்தைகளின் எதிர்காலம் எப்படி அமையும் இப்படியெல்லாம் செய்தால் என்று நீ மனதுக்குள் கவலை கொண்டிருக்கிறாய். இதிலிருந்து எப்படி நம் காப்பாற்றப் போகிறோம், நம்முடைய வாழ்க்கை இதுடன் இத்துடன் முழுகிவிடுமா இல் அல்லது எழுந்திருக்குமா என்றெல்லாம் நீ மிக பெரிய கேள்விக்குறியோடு அலைகிறாய். கவலையே படாதே. இந்த வாராகி சொல்வதை கேள். உன் வாழ்க்கை நல்ல முறையில் இருக்கும். நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக அமையும். நான் சிறிது காலங்கள் நீ அமைதியாக இரு என்று தான் சொல்வேன். ஏனென்றால் உன்னுடைய நேரமானது அப்படி ஒரு கட்டத்தில் இருக்கிறது. அதை நீ உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும். நீ வந்த கர்ம வினையானது உன்னை ஆட்கொண்டு இப்பொழுது ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. இது உன்னுடைய தலைக்கு மேல் இருக்கும் பெரிய பாரமாகவே இருக்கிறது. அதிலிருந்து நீ மீள்வதற்கு சிறிது காலமாகலாம். ஆனால் எந்த நிலையிலும் தடுமாறி விடாதே. நீ யாரை விரும்பி இந்த செயலுக்குள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ அவரை திருத்தி உன்னுடன் வாழ வைப்பது இந்த வாராகியின் கடமை. நிச்சயமாக அதை நான் செய்வேன். நீ கவலைப்படாமல் பத்திரமாக இருப்பதுதான் உன்னுடைய வேலை. எந்த சூழ்நிலையிலும் தவறான எண்ணத்திற்கோ தவறான முடிவிற்கோ சென்று விடாதே. உன் எதிர்காலம் நல்ல முறையில் அமைய காத்திருக்கிறது. இந்த நேரத்தில் அந்த மாதிரி ஒரு செயலை செய்து விடாதே. மிகவும் ஜாக்கிரதையாக இரு. அஜாக்கிரதையாக இருந்து உன் வாழ்க்கையை தொலைத்து விடாதே. உன்னுடைய குழந்தைகளின் வாழ்க்கையும் உன் வாழ்க்கையும் மிகவும் வளமாக இருக்கும். நீ நினைப்பது போல் கிடையாது. நிச்சயம் உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமையும். நிச்சயம் நீ விரும்பிய அந்த ஒரு நபர் உன்னை தேடி வருவார். உன்னிடம் அன்பாக பேசுவார், அன்பாக பழகுவார். நீ நிச்சயம் நல்ல விதமாக வாழ்வாய். உன்னுடைய வாழ்க்கையானது மிகவும் செல்வ செழிப்பாக இருக்கும். தற்காலிகமாக வாடிப்போன பயிரைப் போல் துவண்டு கிடக்கிறது. நீயும் என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்து கொண்டு இருக்கிறாய். இதிலிருந்து மீண்டால்தான் உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று உனக்கே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த தோல்வியானது உன்னை ஆட்கொண்டு மிகவும் ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. கவலைப்படுவதை முதலில் விட்டுவிட்டு உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும் நாளை எதிர்பார்த்து காத்திரு. உனக்கான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி நிச்சயமாக துணை இருப்பேன். உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமையும். இந்த நிலை மாறினால், இந்த நிலை மாறிய பிறகு நீ பார். உன்னை நினைத்து அவர் பாசமாக இருக்கும்படி நான் செய்து காட்டுகிறேன். அவரை எப்படியெல்லாம் திருத்த வேண்டும், என்ன செய்ய வேண்டும், உன் வாழ்க்கை எப்படி சிறப்பாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் நான் உறுதி கொண்டு உனக்கு அனைத்தையும் சொல்லுவேன். அது அதுபோல் நீ அமைதியாக இரு. இந்த தாயை நம்புகிறாய். நிச்சயமாக அந்த தாயை என்றுமே நம்பிக்கை இழந்து விடாதே. தன் குழந்தையை தூக்கி தாளாட்டும் தாய் என்றுமே அந்த குழந்தை அழும் பொழுது கீழே விட்டுவிட மாட்டாள்.
அந்த அழுகையின் போதுதான் அதிகமாகவே தூக்கி வைத்து கொண்டிருப்பாள். அதுபோல் இந்த தாயானவள் நீ சிரிக்கும் பொழுது கீழே விளையாட விட்டாலும் நீ அழும் பொழுது நான் தூக்கி மடியில் வைத்து நிச்சயமாக உனக்கான ஆறுதலையும் உனக்கான நம்பிக்கையையும் என்னுடைய தாலாட்டில் காட்டுவேன். நீ கவலைப்படாமல் இரு. உனக்கு அனைத்துமே கிடைப்பதற்கு இந்த வாராகி உதவி செய்வேன். நீ நம்பு, என்னை நம்பு. இதை விட உனக்கு வேறு என்ன வேண்டும்? தற்காலிக பிரச்சனையும் தற்காலிக தாமதமும் உன் வாழ்க்கையில் நிடை நடப்பதைக் கண்டு நீ மனம் வருந்தாதே. இது நிரந்தரமானது அல்ல. உனக்கான எதிர்காலம் மிகவும் அழகாக இருக்கிறது. அதை அமைத்து தர இந்த வாராகி இருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. மிக விரைவிலேயே உன் நிலைகளெல்லாம் மாறும். அதுவரை கொஞ்சம் பொறுமையாக இரு. உன்னுடைய பொறுமையானது நீ நினைக்கும் வாழ்க்கையை மிகவும் விரைவிலேயே அமைத்து கொடுக்கும். அதே அதேபோல் உன் வாழ்க்கை சிறப்பானதாகவும் இருக்கும். நிச்சயம் நீ நலமுடன் வாழ்வாய். உன்னுடைய வாழ்க்கையானது செல்வ செழிப்போடு இருக்கும். மிகவும் நல் நல்ல முறையில் நீ வாழ்ந்து காட்டுவாய். உன் வாழ்க்கை அழகாக அமைவதற்கு இந்த வாராகி துணையிருந்து உன்னை காப்பாற்றுவேன். உன்னை காப்பாற்றுவதே வேலையாக நித்தம் நித்தம் இருப்பேன். நீ அழுவதையும் நிறுத்து. உன்னுடைய தேவையில்லாத சிந்தனைகளையும் நிறுத்து. நீ நினைக்கலாம், இப்படி நிறுத்த சொல்லி நம்முடைய வாழ்க்கை என்ன ஆகப் போகிறது என்று. நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக இருக்கும், அமைதியாக இருக்கும். நீ விரும்பிய அந்த நபர் உன்னுடன் வந்து சேருவார். நீ நினைக்கும் நல்ல காரியங்கள் அனைத்தும் நடக்கும். உன்னுடைய வாழ்க்கை இந்த வாராகியிடம் ஒப்படைக்கப்பட்டது. நீ பிறகு பார் உன்னுடைய வாழ்க்கை எவ்வளவு செழிப்பாக இருக்கிறதென்று. நிச்சயம் நீ நல்ல முறையில் வாழ்வாய். ஜெய் வாராகி.